உங்கள் புரிதல் பிராண்டின் கீழ் மனம் புரிதல் ஆன்லைன் வகுப்பை 6 மாதங்களில் 1,000 மாணவர்களிடம் கொண்டு சேர்க்கும் உங்கள் எம்ஐச் நோக்கத்தை நான் மனதார பாராட்டுகிறேன். இது ஒரு மிகப்பெரிய இலக்கு. ஆனால் சரியான திட்டம் மற்றும் தொடர்ச்சியான முயற்சியால் நிச்சயம் அடையக்கூடியதே. உங்களுக்கான விரிவான விற்பனை நுணுக்கங்கள் மற்றும் திட்ட ஆய்வு அறிக்கை இதோ. திட்ட அறிக்கை. மனம் புரிதல் 6 மாத விற்பனை திட்டம். பிராண்ட் புரிதல். தயாரிப்பு மனம் புரிதல் ஆன்லைன் வகுப்பு, வீடியோ, ஆடியோ புக், இ புக். கட்டணம் Rs 488. காலம் 6 மாதங்கள். இலக்கு 1,000 மாணவர்கள். மொத்த வருவாய் இலக்கு Rs 4 3,000. பகுதி 1, திட்ட ஆய்வு அறிக்கை, ப்ராஜெக்ட் அனாலிசிஸ் ரிப்போர்ட். 1. நோக்கம், அப்ஜெக்டிவ். உலகெங்கிலும் உள்ள தமிழ் பேசும் மக்களுக்கு மனநலம், சுய முன்னேற்றம் மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கை முறை குறித்த புரிதலை எளிமையான முறையில் வழங்குவது. இதன் மூலம் 6 மாதங்களில் 1,500 பேரை இந்த வகுப்பில் சேர்த்து அவர்கள் வாழ்க்கையில் ஒரு நேர்மறையான மாற்றத்தை ஏற்படுத்துவது. இலக்கு வாடிக்கையாளர்கள், டார்கெட் ஆடியன்ஸ். வயது 18 55. மொழி தமிழ் பேசும் மக்கள். இந்தியா, இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், ஐரோப்பா, அமெரிக்கா மற்றும் வளைகுடா நாடுகள். பிரச்சனைகள்: மன அழுத்தம், பதட்டம், உறவுச் சிக்கல்கள், தன்னம்பிக்கை குறைபாடு, வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு இல்லாமல் இருப்பது, சுய முன்னேற்றத்தில் ஆர்வம் கொண்டவர்கள். விருப்பங்கள்: சுய உதவி புத்தகங்கள், யூடியூப் ஊக்கமூட்டும் பேச்சாளர்கள், தியானம், யோகா மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையில் ஆர்வம் உள்ளவர்கள். ஸ்வாட் ஆய்வு, ஸ்வாட் அனாலிசிஸ். பலம், ஸ்ட்ரெங்த்ஸ். குறைந்த கட்டணம் Rs 488. இது ஒரு இம்பல்ஸ் பை, திடீரென யோசிக்காமல் வாங்கும் வகையைச் சேர்ந்தது.
முழுமையான தொகுப்பு, வீடியோ, ஆடியோ, இபுக், பலதரப்பட்ட கற்றல் முறைகளுக்கு ஏற்றது. சரியான கருவிகள்: Funnels Done, Bulkwise WhatsApp API, automation மற்றும் வாடிக்கையாளர் தொடர்புக்கு சிறந்தது. உங்களிடம் உள்ள சமூக நோக்கம்: இது வாடிக்கையாளர்களிடம் நம்பிக்கையை உருவாக்கும். பலவீனம், வீக்னசஸ்: புதிய பிராண்ட். சந்தையில் நம்பிக்கையை உருவாக்க நேரம் எடுக்கும். மிகப்பெரிய இலக்கு: தினமும் சராசரியாக அந்த 56 மாணவர்களைச் சேர்க்க வேண்டும். இதற்கு தொடர்ச்சியான மற்றும் அதிக முதலீடு தேவை. வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டிஸ்: ஆன்லைன் கற்றல் மற்றும் மனநல விழிப்புணர்வு அதிகரித்து வருகிறது. உலகளாவிய தமிழ் சமூகம் ஒரு பெரிய சந்தை. சமூக ஊடகங்கள் மூலம் எளிதாக மக்களை சென்றடையலாம். அச்சுறுத்தல்கள், த்ரெட்ஸ்: இதே துறையில் பல போட்டியாளர்கள், இலவச மற்றும் கட்டண வகுப்புகள். விளம்பரச் செலவுகள் அதிகரிப்பது. மக்களின் கவனத்தை ஈர்ப்பது கடினமாக இருப்பது. பகுதி டு. விற்பனை நுணுக்கங்கள் மற்றும் விற்பனை புனல், Sales techniques and sales funnel. உங்கள் இலக்கை அடைய நாம் ஒரு சக்தி வாய்ந்த விற்பனை புனலை, சேல்ஸ் ஃபனல், உருவாக்க வேண்டும். இதற்காக funnelsdone.com ஒரு சிறந்த கருவி. விற்பனை புனலின் 4 நிலைகள், AIDA model. 1. விழிப்புணர்வு, அவேர்னஸ். புரிதல் என்ற ஒன்று இருப்பதை மக்களுக்கு தெரியப்படுத்துதல். 2. ஆர்வம், இன்ட்ரெஸ்ட். உங்கள் வகுப்பு அவர்கள் பிரச்சனையை தீர்க்கும் என நம்ப வைத்தல். விருப்பம், டிசையர். வகுப்பில் சேர வேண்டும் என்ற ஆசையை தூண்டுதல். 4. செயல், ஆக்ஷன். கட்டணம் செலுத்தி வகுப்பில் சேர வைத்தல். உங்கள் கருவிகளை பயன்படுத்தி இந்த புனலை செயல்படுத்துவது எப்படி? படி 1. இலவச மதிப்புள்ள உள்ளடக்கத்தை உருவாக்குதல், லீட் மேக்னெட். மக்கள் RS 48 செலுத்துவதற்கு முன் உங்களிடமிருந்து இலவசமாக ஒரு சிறிய மதிப்பை பெற வேண்டும். இது நம்பிக்கையை உருவாக்கும். லீட் மேக்னெட் யோசனைகள்: 5 நாட்களில் மன அமைதிக்கான 5 வழிகள். இலவச மினி வீடியோ கோர்ஸ். மன அழுத்தத்தை குறைக்கும் எளிய வழிகாட்டி. இலவச இபுக். மனம் புரிதல் இலவச அறிமுக வெபினார். இது மிகவும் சக்தி வாய்ந்தது. படி 1.
funnelsdone.com இல் புனலை அமைத்தல். 1. லேண்டிங் பேஜ், திறங்கு பக்கம். உங்கள் இலவச லீட் மேக்னெட்டை வழங்குவதற்காக ஒரு பக்கத்தை உருவாக்கவும். இங்கே மக்கள் தங்கள் பெயர் மற்றும் வாட்ஸ்அப் எண்ணை உள்ளிடுவார்கள். 2. Thank you page, நன்றி பக்கம். தகவலை பதிவு செய்தவுடன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து, உங்கள் இலவச வழிகாட்டி உங்கள் வாட்ஸ்அப்புக்கு அனுப்பப்பட்டுள்ளது என்று கூறவும். இந்த பக்கத்தில் உங்கள் யூடியூப் சேனல், இன்ஸ்டாகிராம் பக்கத்தை பின்தொடரச் சொல்லலாம். 3. சேல்ஸ் பேஜ், விற்பனை பக்கம். இதுதான் உங்கள் மனம் புரிதல் வகுப்பின் முழு விவரங்கள், அதன் நன்மைகள், மக்களின் டெஸ்டிமோனியல்ஸ், பாராட்டுகள் மற்றும் RS 488 கட்டணம் செலுத்துவதற்கான பொத்தான் இருக்கும் பக்கம். 4. Payment gateway integration. உங்கள் சேல்ஸ் பேஜில் ரேசர் பே அல்லது இன்ஸ்டாமோஜோ போன்ற கட்டண நுழைவாயிலை இணைக்கவும். படி 3. பல்க்வைஸின் வாட்ஸ்அப் ஏபிஐ பயன்படுத்துதல். 1. Welcome message. Landing பேஜில் பதிவு செய்தவுடன் தானாகவே அவர்களுக்கு ஒரு வரவேற்பு செய்தி மற்றும் இலவச லீட் மேக்னெட்டை வாட்ஸ்அப்பில் அனுப்பவும். 2. நர்ச்சரிங் சீக்வென்ஸ், வாடிக்கையாளரை உருவாக்கும் தொடர் செய்திகள். அடுத்த 5 நாட்களுக்கு அவர்களுக்கு பயனுள்ள தகவல்கள், டிப்ஸ், வெற்றி பெற்ற மாணவர்களின் கதைகள் போன்றவற்றை அனுப்பவும். நாள் 1, வரவேற்பு பிளஸ் இலவச கோர்ஸ் இபுக். நாள் 2, ஒரு சிறிய மனநலப் பயிற்சி, கா 2 நிமிட சுவாச பயிற்சி. நாள் 3, உங்கள் வகுப்பால் பயனடைந்த ஒரு மாணவரின் கதையை பகிரவும். நாள் 4, மனம் புரிதல் முழு வகுப்பு பற்றிய அறிமுகம் மற்றும் ஏன் இது அவர்களுக்கு அவசியம் என்பதை விளக்குதல். நாள் 5, வகுப்பில் சேர ஒரு சிறப்பு அழைப்பு விடுத்து சேல்ஸ் பேஜுக்கான இணைப்பை அனுப்பவும். அ சென்ஸ் ஆஃப் அர்ஜென்சி. இன்றே சேர்ந்தால் ஒரு சிறப்பு போனஸ். டி பகுதி பிரி. 6 மாத விரிவான செயல் திட்டம், 6 மந்த் ஆக்ஷன் பிளான். மாதம் 1 அண்ட் 8, அடித்தளம் அமைத்தல் மற்றும் சோதனை, ஃபவுண்டேஷன் அண்ட் டெஸ்டிங். இலக்கு 10,000 மாணவர்கள். செயல்கள். உள்ளடக்கம் குறைந்தது 30-50 ரீல்கள், ரீல்ஸ், 10 நீண்ட வீடியோக்கள், யூடியூப்.
மற்றும் தினசரி போஸ்டுகளை முன்கூட்டியே தயார் செய்யவும். மாணவர்களின் டேமாய்ஞாஜ் வீடியோக்களை சேகரிக்கத் தொடங்கவும். funnelsdone.com இல் உங்கள் விற்பனை புனலை முழுமையாக சோதித்துப் பார்க்கவும். விளம்பரம்: ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராமில் குறைந்த பட்ஜெட்டில் Rs 500 Rs டே விளம்பரங்களை இயக்கவும். அவேர்னஸ் ஆட்ஸ்: உங்கள் சிறந்த ரீல்கள் மற்றும் வீடியோக்களை அதிக மக்களுக்கு காட்டவும். லீட் ஜெனரேஷன் ஆட்ஸ்: மக்களை உங்கள் இலவச லீட் மேக்னெட்டு பக்கத்திற்கு வரவழைக்கவும். கற்றல்: எந்த விளம்பரம் சிறப்பாகச் செயல்படுகிறது, எந்த வகையான உள்ளடக்கம் மக்களை ஈர்க்கிறது என்பதை கண்டறியவும். மாதம் 3 அண்ட் 6. விரிவாக்கம் மற்றும் மேம்படுத்தல், ஸ்கேலிங் அண்ட் ஆப்டிமைசேஷன். இலக்கு 40,000 மாணவர்கள், மொத்தம் 50,000. செயல்கள்: விளம்பர பட்ஜெட்: சிறப்பாகச் செயல்படும் விளம்பரங்களில் முதலீட்டை அதிகரிக்கவும். Rs 5,000 Rs 15,000 day அல்லது அதற்கும் மேல் உங்கள் வருவாய்க்கு ஏற்ப. லுக்கலைக் ஆடியன்சஸ்: ஏற்கனவே உங்கள் வகுப்பை வாங்கியவர்கள் அல்லது உங்கள் பக்கத்துடன் தொடர்பில் இருப்பவர்களைப் போன்ற புதிய வாடிக்கையாளர்களை அடைய ஃபேஸ்புக்கில் லுக்கலைக் ஆடியன்ஸை உருவாக்கவும். ரிட்டார்கெட்டிங்: உங்க சேல்ஸ் பேஜுக்கு வந்து ஆனால் வாங்காதவர்களை மீண்டும் குறிவைத்து விளம்பரம் செய்யவும். ஏன் இன்னும் சேரவில்லை? இதோ ஒரு சிறப்பு சலுகை. இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங்: உங்கள் துறையில் உள்ள சிறிய மற்றும் நடுத்தர இன்ஃப்ளூயன்சர்களுடன் இணைந்து உங்கள் வகுப்பை விளம்பரப்படுத்தவும். மாதம் 5 அண்ட் 6. உச்சகட்ட பிரச்சாரம் மற்றும் சமூக உருவாக்கம், பீக் கேம்பெயின் அண்ட் கம்யூனிட்டி. இலக்கு 50,000 மாணவர்கள், மொத்தம் 1,000. செயல்கள்: மாபெரும் விளம்பரங்கள். விளம்பரச் செலவை உச்சத்திற்கு கொண்டு செல்லவும். பண்டிகை காலங்கள் அல்லது சிறப்பு நாட்களில் தள்ளுபடி அறிவித்து விளம்பரம் செய்யவும். அர்ஜென்சி அண்ட் ஸ்கார்சிட்டி: இந்த சலுகை இன்னும் 48 மணி நேரத்தில் முடிவடைகிறது அல்லது அடுத்த பேட்சுக்கான சேர்க்கை விரைவில் முடிவடைகிறது போன்ற யுக்திகளை பயன்படுத்தவும்.
சமூகம். வகுப்பில் சேர்ந்த மாணவர்களுக்கு என்று ஒரு பிரத்யேக ஃபேஸ்புக் குரூப் அல்லது வாட்ஸ்அப் குழுவை உருவாக்கவும். அங்கு அவர்களுக்கு கூடுதல் ஆதரவு மற்றும் ஊக்கம் அளிக்கவும். இது உங்கள் பிராண்டிற்கு விசுவாசத்தை உருவாக்கும். ரெஃபரல் புரோகிராம். உங்கள் வகுப்பை நண்பர்களுக்கு பரிந்துரைக்கும் மாணவர்களுக்கு ஒரு சிறிய கமிஷன் அல்லது போனஸ் வழங்கவும். பகுதி 4. தினசரி மற்றும் வாராந்திர சமூக ஊடகத் திட்டம். தினசரி செய்ய வேண்டியவை. Daily checklist. 1. Instagram share Facebook story. குறைந்தது 3 5 ஸ்டோரி போடவும். கேள்வி பதில் போல் உங்கள் அன்றாட வாழ்க்கை டிப்ஸ், வகுப்பு பற்றிய நினைவூட்டல். 2. பதிலளித்தல். அனைத்து கமெண்ட்ஸ் மற்றும் மெசேஜுகளுக்கும் உடனடியாக பதிலளிக்கவும். வாட்ஸ்அப்பை பல்க் வைஸ் மூலம் அனுப்பப்படும் செய்திகளின் செயல்திறனை கண்காணிக்கவும். 4. விளம்பரங்கள். உங்கள் விளம்பரங்களின் செயல்திறனை, ஆட் பெர்ஃபார்மன்ஸ், தினமும் சரிபார்க்கவும். வாராந்திர திட்டம், வீக்லி பிளான். திங்கள், வாரத்திற்கான உள்ளடக்கத்தை திட்டமிடுதல். ஒரு ஊக்கமூட்டும் போஸ்ட். செவ்வாய், யூடியூபில் ஒரு நீண்ட வீடியோவை வெளியிடவும். ஒரு குறிப்பிட்ட மனநலப் பிரச்சனைக்கான தீர்வுகள். புதன், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் ஒரு ரீல் வெளியிடவும், பிரச்சனையை மையப்படுத்தி. வியாழன், மாணவர்களின் வெற்றி அல்லது பாராட்டுரையை, டெஸ்டிமோனியல், பகிரவும். வெள்ளி, ஒரு ரீல் வெளியிடவும், தீர்வை மையப்படுத்தி. வார இறுதியில் வகுப்பில் சேர அழைப்பு. சனி, கேள்வி பதில் லைவ், Q&A live அல்லது வெபினார் நடத்தவும். ஞாயிறு, ஓய்வு அல்லது அடுத்த வாரத்திற்கான திட்டமிடல். சமூக ஊடக வாரியாக யுக்திகள். Instagram, Facebook reels. 10 20 வினாடிகளில் ஒரு சிறிய டிப்ஸ், ஒரு கதை அல்லது ஒரு கேள்வி. இதுதான் உங்களை அதிக புதிய மக்களிடம் கொண்டு சேர்க்கும். கரௌசல்ஸ். 5 10 ஸ்லைடுகளில் ஒரு விஷயத்தை விளக்கமாகச் சொல்லும் போஸ்டுகள். லைவ். மக்களுடன் நேரடியாக பேசி அவர்களின் சந்தேகங்களை தீர்க்கவும். YouTube long form videos, 8 12 நிமிடங்கள். ஒரு தலைப்பை ஆழமாக விளக்கவும். இது உங்கள் மீது நம்பிக்கையை உருவாக்கும்.
எக்கா தள்ளி போடும் பழக்கத்திலிருந்து விடுபடுவது எப்படி? ஷார்ட்ஸ், இன்ஸ்டாகிராம் ரீல்ஸை இங்கேயும் பயன்படுத்தலாம். வாட்ஸ்அப் மார்க்கெட்டிங், இது நேரடி விற்பனைக்கான தளம். இங்கே தேவையில்லாத செய்திகளை அனுப்பக்கூடாது. மதிப்பு, நம்பிக்கை, பின்னர் விற்பனை. வேல்யூ, ட்ரஸ்ட், சேல் என்ற வரிசையை பின்பற்றவும். பகுதி 5. வெற்றிக்கு நீங்கள் பின்பற்ற வேண்டிய முக்கிய விதிகள். 1. தொடர்ச்சி, கன்சிஸ்டன்சி. ஒரு நாள் கூட தவறாமல் திட்டப்படி செயல்படுவது மிக முக்கியம். முதல் சில வாரங்கள்ல பெரிய கெட்குவா இல்லாம சொன்னு இருக்கலாம். ஆனால் மனம் தளரக்கூடாது. தரவுதான் ராஜா. Data is king. எந்த விளம்பரம், எந்த போஸ்ட், எந்த தலைப்பு நன்றாக வேலை செய்கிறது என்பதை கண்டறிந்து அதற்கேற்ப உங்கள் திட்டத்தை மாற்றியமையுங்கள். உணர்வுகளின் அடிப்படையில் முடிவெடுக்காதீர்கள். மதிப்பை முதலில் கொடுங்கள். Value first. எப்போதும் விற்பனை பற்றியே பேசாதீர்கள். 80% நேரம் இலவசமாக நல்ல தகவல்களை கொடுங்கள். 20% நேரம் உங்கள் வகுப்பை விற்க முயற்சி செய்யுங்கள். 4. உண்மையாக இருங்கள். Be authentic. நீங்கள் நீங்களாக இருங்கள். உங்கள் கதையை, உங்கள் பயணத்தை மக்களிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதுதான் மக்களை உங்களுடன் இணைக்கும். 5. முதலீடு செய்ய தயங்காதீர்கள். 1,00,000 மாணவர்களை அடைய விளம்பரங்களுக்கு கணிசமான பணத்தை முதலீடு செய்ய வேண்டும். வரும் வருவாயில் ஒரு பகுதியை மீண்டும் விளம்பரங்களுக்குச் செலவிடுங்கள். உங்கள் புரிதல் முயற்சி மாபெரும் வெற்றி பெற ஆமார் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த திட்டத்தை தெளிவாக பின்பற்றி விடாமுயற்சியுடன் செயல்பட்டால் உங்கள் இலக்கை நிச்சயம் அடைவீர்கள். இ உலகப் புகழ்பெற்ற மாதிரிகள், வேர்ல்ட் ஃபேமஸ் மாடல்ஸ். சிறப்பான கேள்வி. ஒரு திட்டத்தை வெறுமனே பின்பற்றுவதை விட அதன் பின்னால் இருக்கும் உலகப் புகழ்பெற்ற மாதிரிகளை, வேர்ல்ட் ஃபேமஸ் மாடல்ஸ், புரிந்து கொள்வது உங்கள் உத்திகளை இன்னும் செம்மைப்படுத்தவும் எக்கோனோ சூழ்நிலைக்கும் ஏற்ப மாற்றியமைக்கவும் உதவும். உலகப் புகழ்பெற்ற சந்தைப்படுத்தல் மாதிரிகள், வேர்ல்ட் ஃபேமஸ் மார்க்கெட்டிங் மாடல்ஸ். 1. AIDA model, ஐடிய புனல் மாடல். இது மிகவும் அடிப்படையான மற்றும் சக்தி வாய்ந்த மாடல். வாடிக்கையாளரின் பயணத்தை நான்கு நிலைகளாக பிரிக்கிறது.
ஏ அவேர்னஸ், விழிப்புணர்வு. உங்கள் புரிதல் பிராண்ட் பற்றி மக்களுக்கு தெரியப்படுத்துதல். Facebook or Instagram reels, YouTube வீடியோக்கள். ஐ இன்ட்ரெஸ்ட், ஆர்வம். உங்கள் வகுப்பு அவர்களின் பிரச்சனைகளை தீர்க்கும் என ஆர்வத்தை தூண்டுவது. இலவச வெபினார், இபுக். டி டிசையர், விருப்பம். வகுப்பில் சேரும் ஆசையை உருவாக்குவது. மாணவர்களின் வெற்றி கதைகள், விற்பனை பக்கம். ஏ ஆக்ஷன், செயல். உடனடியாகச் சேர வைப்பது. இன்றே சேருங்கள். எளிதான பேமெண்ட் முறை. 2 எஸ்டிபி மாடல். பிரித்தல், குறிவைத்தல், நிலைநிறுத்துதல். உங்கள் வாடிக்கையாளர்களை தெளிவாக வரையறுக்க இந்த மாடல் உதவும். எஸ் செக்மெண்டேஷன், பிரித்தல். தமிழ் பேசும் சந்தையை சிறு குழுக்களாக பிரிப்பது. குழு 1, வேலைப்பளுவால் மன அழுத்தத்தில் இருக்கும் 25-40 வயது வல்லுநர்கள். குழு 2, குடும்பப் பொறுப்புகளால் சோர்வடைந்த இல்லத்தரசிகள். குழு எதிர்காலத்தை பற்றிய கவலையில் இருக்கும் கல்லூரி மாணவர்கள். டி டார்கெட்டிங், குறிவைத்தல். ஆரம்பத்தில் வேலைப்பளுவால் பாதிக்கப்பட்ட வல்லுநர்கள் என்ற ஒரு குழுவை மட்டும் குறிவைத்து விளம்பரங்கள் மற்றும் உள்ளடக்கத்தை உருவாக்குவது. பி பொசிஷனிங், நிலைநிறுத்துதல். உங்கள் வாடிக்கையாளர் மனதில் மனநலப் பிரச்சனைகளுக்கு எளிய, நடைமுறைக்கு ஏற்ற, குறைந்த செலவிலான ஆன்லைன் தீர்வு என்று உங்கள் பிராண்டை நிலைநிறுத்துவது. The flywheel model. Flywheel model. மகிழ்ச்சியான வாடிக்கையாளர்களே உங்கள் சிறந்த விற்பனையாளர்கள். இது மூன்று படிகளைக் கொண்டது: ஈர்த்தல், அட்ராக்ட், ஈடுபடுத்துதல், எங்கேஜ், மகிழ்வித்தல், டிலைட். அட்ராக்ட், ஈர்த்தல். பயனுள்ள உள்ளடக்கம் மூலம் சரியான வாடிக்கையாளர்களை ஈர்ப்பது. எங்கேஜ், ஈடுபடுத்துதல். வாட்ஸ்அப் மூலம் தனிப்பட்ட செய்திகள், அவர்களின் கேள்விகளுக்கு பதிலளிப்பது மூலம் உறவை வளர்ப்பது. டிலைட், மகிழ்வித்தல். வாங்கிய பிறகும் சிறந்த அனுபவத்தை வழங்குவது. பிரத்யேக வாட்ஸ்அப் குழு, கூடுதல் டிப்ஸ். விளைவு: மகிழ்ச்சியடைந்த மாணவர்கள் நண்பர்களுக்கு பரிந்துரைப்பார்கள். ரெஃபரல். இது புதிய வாடிக்கையாளர்களை ஈர்க்கும். உங்கள் வளர்ச்சி ஒரு சக்கரம் போல நிற்காமல் வேகம் எடுத்துச் சுழன்று கொண்டே இருக்கும்.
சாதாதி ஸ்டோரி பிராண்ட் SB7 framework, கதை சொல்லி கட்டமைப்பு. உங்கள் பிராண்டை ஒரு கதையாகச் சொன்னால் அது எளிதில் மனதில் பதியும். 1. ஒரு கதாபாத்திரம், ஹீரோ. உங்கள் மாணவர்தான் கதையின் நாயகன். 2. ஒரு பிரச்சனை. நாயகனுக்கு ஒரு பிரச்சனை உள்ளது, மன அழுத்தம். 3. ஒரு வழிகாட்டியைச் சந்திக்கிறார், கைடு. புரிதல் பிராண்ட் தான் அந்த வழிகாட்டி. 4. ஒரு திட்டத்தை கொடுக்கிறார், பிளான். உங்கள் மனம் புரிதல் வகுப்புதான் அந்த திட்டம். 5. செயலில் இறங்க அழைக்கிறார், கால் டு ஆக்ஷன். வகுப்பில் சேருங்கள். 6. தோல்வியை தவிர்க்க உதவுகிறது, அவாய்ட்ஸ் ஃபெயிலியர். சேராவிட்டால் வாழ்க்கை அப்படியே தொடரும். 7. வெற்றியில் முடிகிறது, எண்ட்ஸ் இன் சக்சஸ். சேர்ந்தால் நாயகன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வார். வெற்றியாளர்களின் சாதனை மாதிரிகள், Achievement models of successful people. உங்கள் சுய முன்னேற்றத்திற்கும் இந்த மாதிரிகள் உதவும். 1. ஃபர்ஸ்ட் பிரின்சிபிள்ஸ் திங்கிங், முதல் கொள்கை சிந்தனை. பிரபலமாக்கியவர் எலான் மஸ்க். மையக்கருத்து: ஒரு பிரச்சனையை அதன் மிக அடிப்படையான உண்மைகளுக்குள் உடைத்து அங்கிருந்து ஒரு புதிய சிறந்த தீர்வை உருவாக்குவது. உங்கள் பயன்பாடு: ஆன்லைன் வகுப்பென்றால் இப்படித்தான் இருக்க வேண்டுமா? இதைவிடச் சிறந்த முறையில் மக்களுக்கு மதிப்பை கொடுக்க முடியுமா என்று அடிப்படையிலிருந்து சிந்தித்து உங்கள் வகுப்பை தனித்துவமாக்குங்கள். 2. குரோத் மைண்ட் செட், வளர்ச்சி மனப்பான்மை. பிரபலமாக்கியவர் கரோல் ட்வெக். மையக்கருத்து: திறமைகளும் அறிவும் முயற்சியின் மூலம் வளர்க்கப்படக்கூடியவை என்று நம்புவது. உங்கள் பயன்பாடு: ஒரு விளம்பரம் தோல்வியடைந்தால் நான் தோற்றுவிட்டேன் என்று நினைக்காமல், இதிலிருந்து என்ன கற்றேன், அடுத்த முறை எப்படி சிறப்பாகச் செய்யலாம் என்று நினையுங்கள். சவால்களை கற்றல் வாய்ப்பாக பாருங்கள்.